என்னது கோயில் வேலை இவ்வளவு மந்தமா நடந்துகிட்டு இருக்குது, நீங்க இதை கவனிக்கவே மாட்டீங்களா?
ஆமா, நம்ம கை காசு போட்டு பணம் செலவு பண்றோம் பாரு. யார்கிட்டயோ வசூல் பண்ணி கோயில் கட்டி கொடுங்க நீங்க இவர்கிட்ட கொடுத்திருக்காங்க.
நீ சும்மாரியா ஜால்ரா.
இங்க வேலை எப்படி நடந்தா நமக்கு என்ன?
தங்கச்சி, என் பக்தியை பத்தி உனக்கு தெரியாதுமா. இந்த கோயில் வேலை மட்டும் ஒழுங்கா நடந்துச்சுன்னா இவனுக்கு திருச்செந்தூர்ல ஒரு மட்டையும், இவனுக்கு திருப்பதியில ஒரு மட்டையும், எனக்கு
500 ரூபாய் செலவு பண்ணிட்டு இங்க பாரு 5000 ரூபாய்க்கு கணக்கு எழுத போறாரு. உனக்கு என்ன வந்தது?
இது ரொம்ப அநியாயம் சொல்லிட்டேன் நான்.
திருவேற்காட்டுல ஒரு மட்டையும் போட வேண்டிட்டு.
இது தொழில் தர்மம்.
யாருமா தங்கச்சி?
அடுத்த கான்ட்ராக்ட் கிடைக்கிற வரைக்கும் இதையத்தான் பூசி முழுகிட்டு இருக்கணும்.
அவங்களுக்கு போவையா?
அதுக்கு தானே பாண்டி பஜார்ல
இப்ப உனக்கு என்ன புரிஞ்சது? நீ அடிச்சுக்கிட்டா?
நீ அடிச்சுக்கிட்டா நான் அடிச்சுக்கிட்டேன். நான் ஜாடா இல்லையா?
என்னமோ உங்க ஒப்ப விட்டு சிமெண்ட் மாதிரி கொட்டுற.
இல்லைங்க, இந்த அளவுக்கு சிமெண்ட் கலந்தாதான் கோயில் கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? கோயிலா ஸ்ட்ராங்கா இருக்க கூடாதுடா, இடியணும். எவ்வளவு கௌரவம் இடியுதோ அவ்வளவு கௌரவம் எனக்கு துட்டு வரும்டா.
கோயில் இடிஞ்சு போனா பழி உங்க மேல தானங்க வரும்.
பழி என் மேல வருதா? அட போனா கேன போயில பழியும் வராது புளியும் வராது, தெய்வ குத்தம்னு சொல்லிக்குவாங்க.
ஆமா, பால்ல தான் தண்ணி கலப்பான். ஆனா இவரு தண்ணிலே பால் கலக்கிறவரு. சொன்ன வேலையை செய்வியா?
நீங்க
எனக்கு தாலி கட்டுன்னு சொன்ன கேட்டியா? இப்ப இவன் என்ன நீ வச்சிட்டு இருக்கேன்னு சொல்றான்.
இனிமே நீ உன் புருஷனும் ஒரு நிமிஷம் கூட இங்க வேலை செய்யக்கூடாது. இத்தனை நாளா நான் தானே உன் வாழ்க்கைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரியாம அப்படி என்ன ஒரு வாழ்க்கை இதுல மறைச்சு வச்சிருக்கிறேன்?
அண்ணா
இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு அண்ணங்கிறியா? அந்த உறவெல்லாம் எனக்கே செத்து போச்சு.
டோலக்கு
இதுதான் உன் வாழ்க்கை.
இது அடிக்க நீ ஆடுவியா?
வணக்கம் தம்பி. என்ன தம்பி கோயில் வேலை எப்ப கட்டி முடிக்க போறீங்க? ஊர்ல கேட்கறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது.
கட்டிக்கிட்டே இருக்குது, முடிச்சுக்கிட்டே இருக்குதுல்ல. நீ என்ன பண்ற? ஒரு 5 லட்சம் ரூபாய்
பாம்பே
இன்னும் 5 லட்சம் ரூபாய்
முன்னாடி வந்து நின்னு
கோயிலுக்கு கட்டு கட்டா கொடுக்குறாங்க, கட்டி கட்டியா கொடுக்குறாங்க. அவளே
முன்னாடி வந்து நின்னு ஆடுவாம்பே, விளையாடுவாம்பே.
எடுத்துட்டு வா,
பாம்பே கல்கத்தா மெட்ராஸ் நான் வந்து விளையாட்டுக்கு தமாதா பாடுனேன். கும்பிடுற பாம்பே போயிடு.
ரோட்ல மோளம் கொட்டுறவன், கூத்தாடுறவன், இந்த பசங்களை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு திரியிறான். இவனை நம்பி நான் கான்ட்ராக்ட கொடுக்கறேன். என் கழுத்துல நானே குறுக்க மாட்டிக்கிட்டேன்.
தோட்டம் பாத்து வாடா.
குழந்தை புரண்டு கிடக்குது.
10,000 ரூபாய்
என்னால இனி ஒண்ணுமே செய்ய முடியாது. சீக்கிரமா ஆஸ்பத்திரி கொண்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா. போப்பா சீக்கிரம்.
அங்க இருக்கும் இருக்கும் இங்க வா.
டேய் ஆளுக்கு 5000.
என்னைக்கு இருந்தாலும் இந்த பாம்பு என் கண்ணுல படாமலா போயிடும்.
ஏண்டி பேய் அரைஞ்ச மாதிரி அலறாங்க? ஒப்ப மண்டையை போட்டானா?
இல்லங்க, குழந்தை மேல யானை. இல்ல, யானை மேல குழந்தை. கூர்க்காவை தள்ளிட்டு அப்படியே வீட்டுக்குள்ள வந்து.
குழந்தையும் தெய்வமும் ஒண்ணும் பாங்க.
எழுந்திரி,
அந்த தெய்வத்தையே மனைவி வயித்துல சுமந்துட்டு இருக்கா. அவளை ஒண்ணும் பண்ணிடாத.
கை கட்டு, கை கட்டு.
வேணும்னா என் உயிரை எடுத்துக்க.
இது என்ன
நான் உன் தாய் மாமன் இல்ல.
கயிறு? மாமா படம் எல்லாம் மலையில போட்டு மரியாதை உன் பேர் சொல்லு. நீ ஆர்மியா இருந்தானே, இல்ல ஐடியா இருந்தானே, இனிமே இந்த வீட்டுக்கு நீ தான் வாட்ச்மேன். தோட்ட வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். ஏன் மரம் மாதிரி நிக்கிற? போ.
Adhirshtalakshmi lottery sir.
வேண்டாம்ப்பா,
50 லட்சம் சார். 2 ரூபா தான் சார்.
என்ன பாக்குற?
கடைசி டிக்கெட் சார்.
தொப்புள் கீழே புடவை கட்டிருக்குது.
வேண்டாம்னு சொல்றேன்ல, 2 ரூபா தான் இருக்கு, பஸ்ஸுக்கு வேணாம்.
என் கணேசனுக்கே பிடிக்கல.
சார் சார் ஒன்னே ஒன்று வாங்கிக்கோங்க சார்.
இனிமே ஒழுங்கா நூல் புடவை கட்டிக்கிட்டு சமையல் செய்யணும்,
கடைசி ticket sir. Sir sir
என்ன தம்பி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற?
வீடெல்லாம் கூட்டணும், மெழுவணும்.
வேண்டாம் விடுப்பா.
என்ன போ போ, சீக்கிரம் போ.
sir sir ஒன்னே ஒன்று வாங்கிக்கோங்க சார். அக்கா நீங்களாவது சொல்லுங்கக்கா. கடைசி டிக்கெட்டுக்கா 50 லட்சம்க்கா.
சொல்ல மாட்டீங்களா?
குழந்தைய வாங்கிச்சுக்கா. கண்டிப்பா 50 லட்சம் உங்களுக்கு தான்க்கா. நீங்க கொடுக்குற காசுல தான்க்கா நான் சாப்பிடணும்.
பாப்பா, உன்ன மாதிரி குழந்தைங்க 3 கால்
எங்க பையனை பார்த்தா பாவமா இருக்கு, ஒரு சீட் வாங்குங்க.
பொண்ணு பிறந்தாலே செலவுன்னு சொல்லுவாங்க.
சைக்கிள்ல தான் வரும். நீ என்ன 5 கால் யானையில வர்ற?
கோயிலுக்கு கூட்டு வந்த முத நாளே நடக்க வைக்கிறா பத்தியா?
எனக்கு அஞ்சு காலா?
நடக்கிறது நம்மளுக்கு என்ன புதுசா? ஒரு ஏழைக்கு உதவி செய்யறோம்னு நினைச்சிட்டு வாங்குங்க.
தும்பிக்கே சேர்த்துதான் சொல்ற.
Thanks sir.
சிரிச்சுதான் வரட்டா?
அடி மீது தலை வைத்து விடியும் வரை பெணாத்துவோம்.
எங்க போற? நீ செஞ்ச தப்புக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன். இனிமே நீ தான் இந்த வீட்டுக்கு காய்கறி வாங்கி கொடுக்கணும்,
ஓ, உங்க மாப்பிள்ளையும் தங்கச்சியும் வந்திருக்கிறாங்க.
பாத்ரூம் கழுவணும்.
மாப்பிள தங்கச்சியா
பாத்ரூமா? ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு, கெட்டவனோட பழகினா வாழ்க்கை நாறிடும்.
செத்து போயிட்டாங்க போ.
குழந்தை பிறந்திருக்குதான், மாமன் சீரு
இப்பவாது புரிஞ்சுக்கிட்டே போ.
இந்த பக்கம் பாம்பு, இந்த பக்கம்
வாங்கிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க.
யாரு அது ராகு காலத்துல பிறந்தவன்?
யானை, கீழே துப்பாக்கி.
5 பைசாக்கு கமர் கட்ட வாங்கி கொடுத்து விடு, போ.
கடவுளே கடவுளே.
என் பேச்ச கேட்காம ஓடி போன ஓடுகாலியோட குழந்தைக்கு நான் சீர்வரிசை செய்யறதா? அவளுக்கு என்னைக்கோ கருமாதி பண்ணியாச்சு. கழுத்தை புடிச்சு வெளியே அந்த தரித்திரம் முடிச்ச குழந்தையா? சொன்னது நீ தானா?
நீதான் வாட்ச்மேனா?
சொல்
உள்ள நடக்கிறத வெளியே சொன்ன எல்லாத்தையும் கழட்டிக்கிட்டு கோமணத்தோட அனுப்பிச்சிருவாங்க.
குழந்தை வெளிய போயிடுச்சு, கொஞ்சம் பேப்பர் எடுத்து வந்து கொடுங்க.
வருவாரு.
பானையில தண்ணி இருக்கு, எடுத்து கழுவு.
குடிக்கிற தண்ணிக்கு ஒரு மணி நேரம் நிக்க வேண்டியிருக்கு. எடுத்து கொடுங்களேன்.
அதான் குழந்தை கையில லாட்டரி சீட்டு இருக்குல்ல, அதாலே தொட.
ஆமா, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நான் உடனே எழுந்திரிச்சு வந்து செய்யணும். எங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க உட்கார்ந்த இடத்துல பதில் சொல்லணும். குடி. அக்கா, இந்த சீட்டுக்கு 50 லட்சம் ரூபா விழுந்திருக்கா.
என்ன என்னமோ என் கால்ல விழுந்து.
சாமி கால்ல விழுந்தா நினைச்சது நடக்கும், புருஷன் கால்ல விழுந்தா நடக்கிறது நிலைக்கும்னு சொல்லுவாங்க.
ஐயா, உங்களை பார்க்க மேனேஜர் வந்திருக்காரு. தயங்காதீங்க பிரதாப், என்ன விஷயம் சொல்லுங்க.
தம்ஸ்அப் இந்த தாகத்தை தீர்க்கும், அந்த தாகத்தை தீர்க்கணும்னா
காக்கா பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்க குழந்தை பிள்ளை ஆரம்பிச்ச எல்லா பிசினஸும் ரொம்ப சிறப்பா நடக்குது சார். அதுக்கு திறமையான மேனேஜர் நீங்க தான் காரணம்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
மாசம் 30 லட்சம் ரூபாய் லாபம் சம்பாதிச்சு கொடுக்குற மேனேஜருக்கு என்ன எப்படி மாசமாக்குறதுன்னு புரியலையாக்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், எல்லாம் உங்க நல்ல நேரம் தான் சார். போரூர்ல ஃபேக்டரி கட்ட இடம் பார்க்க சொன்னீங்களே, எல்லாம் பார்த்து பேசி முடிச்சிட்டேன். நீங்க சொன்னா நாளைக்கே ரெஜிஸ்டர் பண்ணிடலாம் சார்.
நீங்க இந்த ஆர்ஜியோட ஒய்ஃப் தானே?
என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க எது செஞ்சாலும் ஓகே. என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க?
அப்படின்னு அவ சொல்லிட்டு தெரியுறா.
அட்லீஸ்ட் அக்கௌண்ட்ஸ் பாருங்க சார்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, நான் கன்னி பொண்ணு.
உங்க மேல நம்பிக்கை இருக்கு, கடவுளோட அருள் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ஃபேக்டரி கணக்கு விஷயத்துல நான் தலையிட மாட்டேன்.
உங்களை மாதிரி ஒரு கட்டழகன் கிடைச்சா.
ஏன் அந்த பக்கம் கூட நான் வரவே மாட்டேன்.
என் மேல இவ்வளவு ஆசை நீங்க வச்சிருப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஒண்ணும் இல்லைம்மா, நம்ம ஊர் கோவிலை கட்டி முடிக்கிற கான்ட்ராக்ட உங்க அண்ணங்கிட்ட கொடுத்துருந்தம்மா.
கனியையும் கண்ணியையும் ராத்திரியில தான் சொய்க்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ராத்திரியே வீட்டுக்கு நீங்க.
அவரு என்னடான்னா பல லட்சத்தை சாப்பிட்டுட்டாருமா. ஊர்க்காரவங்க எல்லாம் நான் தான் மோசம் பண்ணி விட்டதா என்ன தப்பா பேசுறாங்கம்மா.
அப்ப நான் வரேங்க.
நீங்க தான் பெரிய மனசு பண்ணி உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி இந்த கோவிலை கட்டி முடிக்கணும்மா.
சீட் கேர்ள்.
நானும் என் புருஷனும் அதே கோயில்ல கட்டட வேலை பார்த்து கூலி வாங்கிட்டு இருந்தோம்.
இந்த சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்து சேரணும்னா இனிமே ஆர்ஜியை கை கழுவிட்டு இவனை கைக்குள்ள போட்டுக்க வேண்டியதா.
இப்போ அதே கோயில்ல கட்டுற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா உண்மையிலே நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவர்கிட்ட சொல்லி நான் உடனே கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
என் பயத்துல பாலை பார்த்த தாயி, பழச நினைக்கிறதே பாவம்னு நினைக்கிற இந்த காலத்துல பட்ட கட்டத்தை பெருமையா நினைக்கிறியே,
அந்த மேனேஜரை நம்பி இந்த கான்ட்ராக்ட் காட்டின கை விட்டுறாத.
எல்லாம் எனக்கு தெரியும்.
நீதான் தாயி இந்த கோயிலை கட்டி முடிக்கணும்.
எதுக்கு அந்த ஆளுகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ற பாக்கியமும் தகுதியும் உனக்கு தான் தாய் இருக்கு. நான் வரேன் தாயி, நான் வரேன் தாயி.
சீக்கிரம்
சும்மா வா, காட்டி குத்துறாத.
பஸ்ல போறோமா ரயில்ல போறோமா?
இன்னும் ஏன் நிக்கிறீங்க? மரியாதை வீட்டு விட்டு வெளியே போங்க. இன்னும் ஏன் நிக்கிறீங்க? மரியாதை வீட்டு விட்டு வெளியே போங்க.
Super idea. நாளைக்கு நம்ம வைக்க போற வேட்டுக்கு அவ குடும்பம் வந்துடும். எனக்கு தான் பிராந்தி அடிச்சா செத்தவங்க எல்லாம் கண்ணு முன்னாடி தெரிவாங்க. உனக்கு எப்படி தெரியும்? பிராந்தி அடிச்சியா? அப்ப மனு பிராந்தி.
ஏங்க, என் உண்மையான கண்ணு ரெண்டு, என் கண்ணாடி ரெண்டு, மொத்தம் நாலு கண்ணாடி பார்த்தங்க. அந்த
நடிகரை பார்க்க வரல, உங்க அம்மாவையும் ஐயாவையும் பார்க்க
அவனுக்கு கால் இல்ல.
சொர்க்கத்துக்கு போனாதான் பார்க்க முடியும்.
உங்க முதலாளி ஐயாவையும் அம்மாவையும் வர சொல்லியா?
இந்த மாதிரியா என் லட்டிக்கு வேலை கொடுத்து ரொம்ப நாளாச்சு. முட்டிக்கு முட்டி தட்டி விடுவேன். மரியாதையா போய்.
நெத்தியில நாமம் போட்டுருக்கிற, வாயில வெத்தலை பாக்கு போட்டுருக்கிற மாதிரி இருக்காத.
முடியாதியா?
கேட்டு வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கான்.
நீ எல்லாம் பண்ணி வைக்கிறவங்க இங்க வந்து அம்மா,
என்ன தகராறு?
பண்றீங்க.
ஐயாவையும் பார்க்கணும்னு இந்த சோத்தமுக்கி.
எல்லாம் இறங்கி மேல
சரி, அவங்க உள்ள விடுங்க.
அம்மா சொன்னா அப்பிலே கிடையாது. போங்க.
ஐ, பொண்ணு குட்டி, சின்ன குட்டி, கண்ணு குட்டி, நல்லா இருக்கியாமா?
ஏங்க, ஏங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நானும் வரேங்க.
யார் நீங்க? என் குழந்தை விடுங்க, விடுங்க சொல்றேன்.
என்னம்மா சொல்ற? இந்த குழந்தைக்கு அம்மா இவ, அப்ப நான். உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா உள்ள இருக்கிற புருஷனை கூப்பிடு.
ஆமாங்க, வாயில மூக்குல அங்க ரத்தம் செத்துருவீங்க.
என்னங்க?
என்ன லட்சுமி?
ரத்தங்கக்கி சாவறனா இல்ல ரத்தம் குடிச்சு வாழனா பாருங்க.
இவங்க என்னமோ சொல்றாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
யாரையா நீங்க?
என்னய்யா ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குற?
ஐயோ,
அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி கொற்ற மலையில என் குடிச கதவை தட்டி, ஐயா என் பொண்டாட்டிக்கு கோயில்ல குழந்தை செத்து பிறந்திருக்குது, அவ கண்ணை முழிச்சு குழந்தை எங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நீங்க தான் உங்க குழந்தைய எப்படியாவது கொடுத்து காப்பாத்தணும் கால்ல விழுந்து கெஞ்சினியே.
என்னையா நடிக்க?
இதுல இருந்து என்ன தெரியுது? அது
என்னமா நடக்காதெல்லாம் சொல்றான்?
நடக்காததா? என்னைய பொண்டாட்டிக்கு முன்னாடி நடிக்கிற? தினமும் வாய்க்கும் வயிற்றுக்கும் போராடிட்டு இருக்கிற எங்களுக்கு ஆண்டவன் 3 குழந்தைய கொடுத்தான். அது ஒரு குழந்தை தான் உங்களுக்கு கொடுத்தேன்.
ஏன்டா அப்படி பச்சையா
கொலை பண்றதுக்கு வெறும்
என்ன நாங்க போய் சொல்றோமா? பெத்த வயிறு பத்திட்டு எரியுதியா? நான் பெத்த பொண்ணு உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் காரு பங்களா பணம் எல்லாம் உனக்கு வந்துச்சு.
உங்க சொத்துல எங்களுக்கு பங்கு வேண்டாயா? என் குழந்தைய கொடுத்துரு, அது போதும்.
தங்கச்சியையும் மாப்பிள்ளையும் உள்ள தலனை அரண்டவங்கனுக்கு இரண்டதெல்லாம் நான் இல்ல நான் இல்ல.
என்னாச்சு? கண்ணு திறமா, லட்சுமி.
நாளைக்கு போலீஸ்
பெத்தவங்க நீங்களா இருந்தாலும் வளர்த்தவங்க அவங்க தானப்பா. பாசம் இல்லாம போயிடுவீங்க ஒரு நாள் அவசரப்பட்டு குழந்தை கூட்டு போங்க.
போல இருக்கு.
அந்த அம்மா உயிர் போயிட போகுது.
உங்க ஆயி.
எங்களுக்கு ஈவு இறக்கமெல்லாம் இருக்குதுயா. நாங்களும் பிள்ளை குட்டி பெத்தவங்க தான்.
அடியே ஐடியா கொடுத்தேன்னு
நாளை காலையிலுக்குள்ள பொண்டாட்டி சமாதானப்படுத்தி குழந்தைய எங்களோட அனுப்பிச்சு வைக்கிற மாதிரி பாரு. இல்ல போலீஸ கூட்டிக்கிட்டு வந்து குழந்தைய கூட்டிட்டு போக வேண்டியது இருக்கா? ஜாக்கிரதை. பாடி.
யாருக்குமே சந்தேகம் வராது. நாளைக்கு பத்திரமா
பெத்த வயிறு எப்படி பத்தி எரியுது பாத்தியா? எனக்கு கூட தான் அழுக வருது. நான் அடக்கிக்கலையா? நீ அடக்கிக்க. ஒரு நாள் தானே, ஒரு நாள் அடக்கிக்க.
அதுக்காக நானும் கணேசனும் தீ மிதிக்க போறோம்.
என்னங்க என்னங்க இதெல்லாம்?
அது வரைக்கும் நீ இந்த கேரக்டரை பத்திரமா பாத்துக்க முருகா.
தேவி நம்ம குழந்தைதான். அவங்க சொன்னதெல்லாம் பொய். என் மேல உனக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு தான் கடவுளுக்கு முன்னாடி கற்பூரம் அணைச்சு சத்தியம் பண்ண.
நான் வரட்டுமா?